தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. வங்கக்கடலில் மேலும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ள நிலையில் தெற்கு அந்தமான் மற்றும் அதனையொட்டியுள்ள தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் மீண்டும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த கட்டமாக எப்படி நகரும், வலுவடைந்தால் அதன் இலக்கு எங்கே நோக்கி இருக்கும் என்பது பற்றிய பல்வேறு விவரங்களை வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கவில்லை. வங்கக்கடலில் உருவாகி இருக்கும் இந்த காற்றழுத்தம் ஆந்திரா நோக்கி சென்றால் தமிழகத்திற்கு மழை உள்ளிட்ட எந்த தாக்கமும் ஏற்படாது. அதுவே சென்னைக்கு அருகே கடந்து ஆந்திரா சென்றால் வட தமிழகத்திலும் அதிலும் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கும் என சொல்லப்படுகிறது.